வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சுண்டைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். சுண்டைக்காயில் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்களை தவிர உயர்தர புரதங்கள், உணவு நார்ச்சத்துக்கள் போன்றவையெல்லாம் அடங்கியிருக்கு. சுண்டைக்காயானது இயற்கையாகவே குறைந்த அளவிலான கார்போஹைட்ரேட்டுகள், கலோரிகள், கொழுப்புகளை கொண்டிருக்கு. இது தவிர விட்டமின் ஏ, விட்டமின் சி, கரோட்டினாய்டுகள், சோடியம், பொட்டாசியம், இரும்பு போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்களையும் கொண்டிருக்கு. இது தவிர அல்கலாய்டுகள், ஃப்ளவனாய்டுகள், டார்போசைடுகள், குளோரோஜெனின்கள், டேனின்கள் போன்ற தனித்துவமான பைட்டோ நியூட்ரியன்ஸ்களையும் கொண்டிருக்கு. மேலும் இது அழற்சி எதிர்ப்பு, நுண்ணுயிர் எதிர்ப்பு, ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆன்டி டியூரிக் பண்புகளையுமே வழங்குது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்களை ஒட்டுமொத்தமாக கொண்டு சுண்டைக்காய் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குதுன்றதை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பசியின்மையை நீக்குகிறது சுண்டைக்காய். சிலருக்கு பசி உணர்வே வந்து இருக்கவே இருக்காது. அதனாலவே அவங்க அந்த சாப்பிட்ட உணவு செரிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் தான் பசியின்மை ஏற்படுதுன்றது அர்த்தம். அது தெரியாமலே பல பேர் வந்து பார்த்தோம்னா உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துருவாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. அது உங்களுக்கு உடல் நலத்திற்கு நல்லது கிடையாது. எனவே இதை உடனே நீங்கள் சரி செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த வகையில் சுண்டைக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இது உங்களுடைய பசியை தூண்டுவதில் சிறப்பாக செயல்படும். எனவே சுண்டைக்காயை வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய உணவுகளை சமைத்து சாப்பிடும்போது அந்த பசியின்மை பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இயல்பாகவே உங்களுக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும், மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து முறையான அளவில் வெளியேற்றப்படும். சீரற்ற குடல் இயக்கமோ கடுமையான மலச்சிக்கலோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அதனால் பசியின்மையை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு சுண்டைக்காயை நீங்கள் எடுத்துக்கலாம். வயிற்று கோளாறு தீர்வதற்கு சுண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு செரிமானமின்மை, வயிற்று மந்தம், வயிற்று கோளாறு, வயிற்று வலி, வாயு பிரச்சனை, அஜீரணம், செரிமானம் சார்ந்த பிரச்சனையான அந்த மூ நமக்கு ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி எந்த விதமான வயிற்று தொந்தரவும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதற்கு நீங்கள் சுண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா சுண்டைக்காயில் நார் சத்து நிறைந்திருக்கு. இது அத்தனை விதமான வயிற்று கோளாறுகளையுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ வயிற்று வலி, அதன் வயிற்று பொறுமல் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. வாயு பிரச்சனை கூட இருக்காது. உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஊட்டச்சத்துக்கள் பெறப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான வயிற்றுக் கோளாறும் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சுண்டைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். எலும்புகளை வலுவாக்கும் சுண்டைக்காய். கால்சியம் சத்து சுண்டைக்காயில் அதிக அளவில் நிறைந்திருக்கு. எனவே எலும்பு தேய்மானம், எலும்பினுடைய உறுதித்தன்மையை இழக்காமல் இருக்கிறதுக்கு சுண்டைக்காயை சாப்பிடலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எதிர்காலத்தில் எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் இப்போவே வராமல் நமக்கு வந்து தடுக்கப்படும். அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம என்னுடைய உணவுகளை சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். ஸோ அந்த கால்சியம் சத்து கிடைக்கும் பொழுது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இந்த மாதிரி எந்த விதமான எலும்பு சார்ந்த இன்ஃப்ளமேஷன்களுமே நமக்கு ஏற்படாமல் ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம சுண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
மலச்சிக்கல் பிரச்சனை குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு சுண்டைக்காய் எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் குழம்பு வைத்து நிறைய சுண்டைக்காய் எடுத்து சாதத்தில் நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை பொதுவாக உடல் உஷ்ணம் காரணமாகவும் ஏற்படும். அதிக நேரம் உறங்காமல் இருக்கும்போது நமக்கு ஏற்படும். கண்ட கண்ட நான்வெஜ் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, அதே போல் மாவுச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் எடுத்துக்கொண்டு நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய உணவுகளை குறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல்லாம் ஏற்படலாம். எனவே இதை வந்து நீங்கள் சரி செய்யறதுக்கு ரகசியம் வந்து சுண்டைக்காயில் இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய நார் சத்து மலம் இறுங்கி போவதை உங்களுக்கு வந்து தடுத்து எளிமையாகவே மலத்தை வந்து வெளியேற்றி மலச்சிக்கல் வந்து உங்களை சுண்டைக்காய் வந்து விடுபட வைக்கும். சளியை போக்கும் சுண்டைக்காய். சுண்டைக்காய்க்கு வந்து சளியை போக்கக்கூடிய தன்மை இருக்குது. குறிப்பாக நெஞ்சு சளியை வந்து முடிக்கக்கூடிய ஆற்றல் சுண்டைக்காய்க்கு இருக்குது. எனவே பிஞ்சு சுண்டைக்காய்களை குழம்பு அல்லது துவையல் மாதிரி வச்சு சாப்பிடுங்க. கூடுமான வரைக்கும் பிஞ்சு சுண்டைக்காய்களை சாப்பிட்றதே உங்களுக்கு நல்லது தான். அதுலேயே உங்களுக்கு ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லலாம். பல பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுண்டைக்காயை வத்தலாகவும் சாப்பிடுவாங்க, குழம்பாகவும் சாப்பிடுவாங்க. சுண்டைக்காய் வத்தலாக சாப்பிட்றத விட அதை பச்சையாக குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக சுண்டைக்காயை வச்சு சாம்பார், கார குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். எந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளும் இருக்கும். கொஞ்சம் கசப்பாகத்தான் இருக்கும் அப்படின்னாலும் அதனுடைய நன்மைகள் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால நீங்கள் சுண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாரத்தில் ஒரு தடவையாவது சுண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் அப்படின்றதால சுண்டைக்காயினுடைய அருமை குறித்து பல பேருக்கு வந்து தெரியுது கிடையாது. என்னதான் சுண்டைக்காய் வந்து கசப்பாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் வந்து அதிகம் அப்படின்றதால தினமும் எடுத்துக்கொள்வதற்கு முடியாத காரியமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது சுண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை வந்து பெற்றுக்கொண்டு நலமோடு வாழ்வதற்கு வழி செய்யுங்க. ஸோ தொடர்ந்து சுண்டைக்காய் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பயனுள்ள பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.